வர்றதுனால ஸ்தோத்திரம். அதனால் இன்னொரு முறை அந்த வசனத்தை படிக்கல, ஆ படிங்க பார்க்கலாம். இன்னொரு முறை அந்த வசனத்தை படிங்க. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இருபத்தி ரெண்டு பத்தொம்போது.
நான் இந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக
ம் நல்லா கவனிங்க. அவர் ஒரு பெரிய அழிவை அழிவை குறித்து அந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஸ்தலத்திற்கும் அதனுடைய குடிகளுக்கும் விரோதமாக ம் பாலும் சாபம் உள்ளவைகள் என்று
அதன் குடிகளுக்கும் விரோதமாக விரோதமாக அவர்கள் பாழும் சாபம் உள்ளவர்கள் என்று சொன்னதை நீ கேட்டபோது
சொன்னதை நீ கேட்ட பொழுது உன் இருதயம் இளகி
உன் இருதயம் இளகி நீ கர்த்தருக்கு முன்பாக உன்னை தாழ்த்தி
நீ கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி. ஃபர்ஸ்ட் வந்து தாழ்மை வரும்போது அவன் இருதயம் இலகிடுது. அவன் இருதயம் இலகி உருகி மெழுகு போல, அந்த இருதயம் மெழுகு போல உருகிடுது. பாருங்கள், உருகின பிறகுதான் தாழ்மை வருது. அந்த தாழ்மை வரும்போது பின்னாடி என்ன வருது? அழுகையும் வருது. ஒரு அலையிலே சொல்லுவோமா? முதலாவது இருதயம் இலகுது. சொல்லுங்க, முதலாவது இருதயம் இலகுது. அப்புறம் இரண்டாவது தாழ்மைப்படுறாங்க, மூன்றாவது கண்ணீர் விடுறாங்க. சோத்திரம். ஒரு ஜெபம் கேட்கப்படுவதற்கு எவ்வளோ அவசியமான காரியங்கள் அங்கே நடக்குது. ஸ்தோத்திரம். அப்போ தேவன் அதுக்கப்புறம் தான் விண்ணப்பத்தை கேட்குறார். ஆனால் இப்போ நார்மலாக அநேக ஜெபங்கள் சும்மா அப்படியே உட்காடுறாங்க, எந்திரிக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. இது என்ன ஜெபம்? இந்த ஜெபம்லாம் கேட்கப்படுமான்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. அல்லேலூயா. அதனால தான் நமக்கு எந்த ஆசீர்வாதமும் நிலைக்கல, வரல. எந்த ஆசீர்வாதமும் நம்ம வாழ்க்கையில் இடம் பெற மாட்டேங்குது. ஸ்தோத்திரம். நல்லா யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி நம்முடைய சூழ்நிலைலாம் எப்படி இருக்குது. ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, நல்லா கவனிக்கணும். நம்ம ஸ்தோத்திரம் தாழ்த்துகிறது என்று சொல்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாதிரி வரிசையாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வரும்போது தான் அந்த ஜெபம் வந்து கேட்கப்படுகிறதற்கு சில அடையாளங்களை நம்ம பார்க்குறோம். அல்லேலூயா. ச கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நம்ம தாழ்த்துவோம். நம்முடைய ஜெபம் கேட்கப்படுவதும் படாததும் நம்ம கையில் தான் இருக்குது. அதை ம மறந்துடாதீங்க. ஸ்தோத்திரம். இப்போ நீங்கள் இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை நீங்கள் படிக்கலாம். படிக்க பார்க்கலாம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். சீக்கிரம் படிங்க.
என் நாமம் தரி தரிக்கப்பட்ட
நல்லா கவனிக்கணும். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி.
தங்களை தாழ்த்தி
இப்போ எல்லாரும் அவருடைய ஜனங்கள் அல்ல, அவர் நாமம் தரிக்கப்பட்ட, அவரை ஏற்றுக்கொண்ட விசுவாசம் உள்ளவர்களாக அவர் ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாகபடி தேவன் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரம் பெற்ற தேவனுடைய பிள்ளைகள் இப்போ என்ன செய்யணும்? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி.
ஜெபம் பண்ணி.
நல்லா கவனிக்கணும். தாழ்மை வந்துச்சுன்னா கூட என்ன வரும் பாருங்க.
கூட என்ன வருது சொல்லுங்க? கூட என்ன வருது? ஆ தங்களை ஆ படிங்கப்பா.
தங்களை தாழ்த்தி
தங்களை தாழ்த்தி ம் தங்களை தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி.
ஜெபம்
தாழ்மை வந்துச்சுன்னா கூடவே என்ன வந்துடும்? ஜெபிக்கிற எண்ணம் வரும் சில பேருக்கு. ஆ தாழ்த்தி ஜெபம் பண்ணி அவர் முகத்தை தேடணுமா?
என் முகத்தை தேடி
சோதனை. அந்த தாழ்மை வரும்போது பாருங்க, ஃபஸ்ட்டு தாழ்மை வருது. அந்த தாழ்மை வரும்போது அதுக்கு பின்னாடி என்னென்ன வருது பாருங்க. ஆ படிங்க.
தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால்,
நல்ல தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்.
அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து
அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவருடைய பாவத்தை மன்னித்து அவருடைய தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப ஜெபம் கேட்கப்படுவதற்கும் நம்முடைய தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பதற்கும் என்னென்னலாம் செய்யணும்னு சொல்லி இங்கே வரிசையாக சொல்லுகிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் பெறணும்னா அப்போ நம்ம என்னென்ன செய்யணும்னு எவ்வளோ அருமையாக சொல்ல போகிறோம். இப்போ நம்ம தேசத்துக்கு ஒரு சேமம் வரணும், நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு சேமம் வரணும், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சேமம் வரணும். என்ன பண்ணணும்? அருமையான தெய்வ பிள்ளையை நல்லா கவனிக்கணும். அது தாழ்த்தும் போது கூடவே இதெல்லாம் வருது. கூடவே வருகிற அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு பாருங்க. எப்பயும் பாருங்க, கொஞ்சம் பதிவு செய்யுங்க அதெல்லாம். தேவ சமூகத்தில் நம்ம தாழ்த்தும் போது என்னெல்லாம் நடக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சொல்லுங்க பார்க்கலாம், என்னெல்லாம் நடக்கும்? திரும்ப படிங்க பாருங்க. ஆ
தங்களை தாழ்த்தி
முதலாவது பாருங்க, தங்களை தாழ்த்துறாங்க. ஃபர்ஸ்ட் தாழ்மை. அந்த தாழ்மை ஃபஸ்ட்டு ஒரு மனுஷனுக்குள்ள வரும்போது அந்த தாழ்மையோடு கூட என்னெல்லாம் வருது பாருங்க. ஆ தாழ்த்தி நல்லா கவனிங்க.
ஜெபம் பண்ணி
தாழ்மை வரும்போது ஃபர்ஸ்ட் என்ன வருது? ஜெபம் வருகிறது, ஜெபிக்கிற எண்ணம் வருகிறது, ஆண்டவரோடு உறவு கொள்ளுகிற அந்த எண்ணம் வருகிறது. தாழ்மை இல்லாதவன் ஒருத்தனும் கர்த்தரை நோக்கி பார்க்க முடியாது, அவன் தேவ சமூகத்தில் நிற்கவும் முடியாது, தேவ சமூகத்தில் போராடவும் முடியாது. அல்லேலூயா. சத்தமாக சொல்லுங்க. ஆ பார்த்தீங்களா? தேவ சமூகத்தில் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்தோத்திரம். ஜெபிக்கவே முடியாது. அதனால ஒரு தாழ்மை வந்தாதான் அவங்க கர்த்தருக்கு முன்பாக தங்களை தாழ்த்தி ஜெபிக்க முடியும். அடுத்தது
ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி.
ஜெபம் பண்ணி அடுத்தது பாருங்க, அவர் முகத்தை தேடணுமா? ஜெபம் வேற, அவர் முகத்தை தேடுறது வேற. ஜெபம் நம்ம பிரச்சனையை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அவர் முகத்தை தேடுறதுன்னு இருக்க, ஆமாம், சங்கீதக்காரன் இருபத்தி ஏழாம் சங்கீதத்தில் சொல்லும்போது கர்த்தாவே என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே என்று சொல்கிறார். உடைய முகத்தை தேடுவேன்னு சொன்னார். பார்த்தீங்களா? அவர் ஆண்டவருடைய முகத்தை அவர் தேடுறவராக இருக்கிறார். சோத்திரம். காலையிலே எழும்பி ஆண்டவருடைய முகத்தை தேடுறது தான் எடுத்த உடனே அந்த முகத்தை தேடுறதுங்கிறது வந்து காலையில ஜெபிக்கிறது. சொல்லுங்க, எப்ப ஜெபிக்கிறது?
மத்தியானத்திலேயோ அல்லது சாயங்காலத்திலேயோ இரவுலையோ இல்லை, முகத்தை தேடுறதுங்கிறது காலையில தான். சோத்துன காலையில் சிலர் வீட்டில் எழும்பி எல்லா முகத்தையும் தேடுவாங்க. சோத்துன யார் யார் என்னென்ன இருக்கா, எங்கெங்க இருக்கா அப்படின்னு சொல்லி முகத்தை காலையில் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க ஒவ்வொருத்தருடைய முகத்தை. சோத்திரம் மத்தியானத்தில் பார்க்க மாட்டோம். ஒவ்வொரு முகத்தையும் என்ன செய்வாங்க, காலையில் ஒரு வீட்டிலேருந்து எல்லாம் எழும்புனாங்கன்னா அது எல்லாருடைய முகத்தையும் அவங்க எல்லோரும் பார்த்தாகணும், பார்க்கணும், வேறு வழி இல்லை. அது மாதிரி தேவனுடைய பிள்ளைகள் காலையில் முகத்தை தேடுறதுங்கிறது காலையில். சோத்திரம். ஆகவே அந்த காலை ஜெபம், அந்த முகத்தை தேடணும், காலமாக கர்த்தரை தேடணும். அந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் தாழ்மை உள்ளவங்களுக்கு தான் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்காது. அடுத்தது,
தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால்,
ஆமாம், காலையிலே ஆண்டவர் முகத்தை யாரெல்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க பொல்லாத வழிகளை விட்டு வெளியே வந்துடுவாங்க. பார்த்தீங்களா? பொல்லாத வழிகளை விட்டு அவங்க கண்டிப்பாக வெளியே வந்துடுவாங்க. ஆ, அல்லேலூயா. அடுத்த சொல்லுங்க.
அப்பொழுது திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு
ஆ ம் பரலோகத்தில் இருக்கிற நான் அதை கேட்டு அவங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறார்.
அவர்கள் பாவத்தை மன்னித்து
பார்த்தீங்களா? அப்போ இதெல்லாம் முடித்த பிறகு பாவ மன்னிப்பு வருது. பாவ மன்னிப்பு வந்த பிறகு தான்
பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
பாவத்தை மன்னித்து அவருடைய தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். ஒரு தாழ்மை வரும்போது என்னென்ன அவசியங்கள் இருக்குது பாருங்க, என்னென்ன நடக்குது பாருங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளை, இன்னைக்கு நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? தாழ்மை இருக்கா? தாழ்த்துக்கிறோமா? அந்த தாழ்மையாக நடந்து கொள்கிறோமா? நம்ம தாழ்மையாக நடந்தால் நமக்கு தாங்க ஆசீர்வாதம். நம்ம தாங்க பெருகிறோம், நம்ம தான் ஆசீர்வதிக்கப்படுறோம், நம்ம ஜெபம் தான் கேட்கப்படுது, நம்ம வீட்டுக்கு சேமம் வருது. பார்த்தீங்களா? தாழ்மைங்கிறது உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்த ஒரு பரிசு. அது அதை நீங்கள் செயல்படுத்தி ஆண்டவர்கிட்ட காட்டணும். நம்ம பெருமையெல்லாம் ஆண்டவர்கிட்ட காட்டக்கூடாது. ஏன்னா பெருமைகளோடுக்கு தேவன் ஏற்று நிற்கிறார். தாழ்மை ரொம்ப அவசியம். நீங்கள் இன்னொரு வசனம் கூட படிங்க. ஒன்று ராஜாக்கள் இருபத்தொன்று இருபத்தி ஒம்பது. ஆ சீக்கிரம் படிங்க. ஒன்று ராஜாக்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்பது.
ஆகாப் எனக்கு முன்பாக தன்னை தாழ் தன்னை தாழ்த்தினதை கண்டாயா?
ம் ம் ஆகாப் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினதை கண்டாயா?
அவன் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறபடியினால் நான் அவன் நாட்களில் அந்த பொல்லாப்பை வரப்பண்ணாமல் அவன் குமார நாட்களில் அதை அவன் வீட்டின் மேல் வரப்பண்ணுவேன் என்றார்.
அவன் எனக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினபடியினால் நான் அவன் நாட்களில் அந்த பொல்லாப்பை வரப்பண்ணாமல் அவர் குமாரன் நாட்களில் அவன் வீட்டின் மேல் வரப்பண்ணுவேன் என்றார். பாருங்கள், தாழ்மை அப்பனுக்கு தாழ்மை இருந்தா ஆண்டவர் அப்படியே மனமாறி அந்த தீங்கு அங்கே கட்டளை இல்லைன்னு சொல்றாரு. ஒருவேளை மௌனம் தப்பா போனா அவனை வாழ்க்கையில அதை கொண்டு வருவேன்ற, அவ்வளோதான். அது அப்பனா இருந்தாலும் சரி மௌனா இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட தாழ்மை இல்லையோ அவங்கள்ட்ட நான் அந்த தீங்கை வர பண்ணுவேன்ற. நல்லா யோசிச்சு பாருங்க. தாழ்மை யாருக்கிட்ட இருக்கோ அவங்கள தான் நான் உயர்த்துவேன், ஆசீர்வதிப்பேன்றேன். அப்ப இப்ப ஆகாப் தன்னை தாழ்த்தினதுனால இப்ப நான் என்ன பண்ண போறேன், அவன் வாழ்க்கையில வரணும்னு வச்சிருந்த துன்பத்தை அவனுடைய பிள்ளைகள் காலங்களை கொடுக்க போறேன்றேன். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு அவன் பிள்ளைங்கெல்லாம் ஒருத்தரும் நல்லா இருக்க போறது இல்லை, அவனெல்லாம் கண்ணாபுரம் தான் வாழ போறானு. அதனால அவன் பிள்ளைகள் நாட்கள்லாம் நான் கொண்டு வரேன்னு சொல்றாரு. பார்த்தீங்களா, எசேக்கியாவுக்கும் அதை தான் சொல்றாரு, எசேக்கியா ராஜாவுக்கும் அதான் சொல்றாரு. எசேக்கியா ராஜா நிறைய தவறு பண்ணாரு. ஆனால் அந்த கிடோனெல்லாம் கொண்டு போய் பாபிலோனுடைய ஆட்சியில் உள்ளவங்களை கொண்டு வந்து உள்ளே காட்டி எல்லாம் அந்த பொக்கிஷாலையெல்லாம் கொண்டு போய் காட்டிட்டார். ஆனால் பொக்கிஷாலையெல்லாம் காட்டினதுனால தான் இப்போ இஸ்ரேலுக்கு இவ்வளோ பெரிய சாபம். சோதரர் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டா பார்த்தீங்களா, அது பாபிலோன் அரசன். அதனால் இது வந்து எசேக்கியா பண்ண வேலை. எசேக்கியா பண்ணி அந்த காரியத்தெல்லாம் பண்ணார். கடைசியில் அவன் குமாரர் காலங்களில் அடித்து நொறுக்கிட்டு போயிட்டான். அவன் பேரனுடைய காலங்களில் எல்லாம் போயிடுச்சு. பார்த்தீங்களா, அப்படிதான் அருமையான தெய்வ பிள்ளைகள் நல்லா கவனிக்கணும். நம்ம தாழ்த்துனா நம்ம தப்புவோம், ஆனால் நம்ம பிள்ளைங்க தாழ்த்துனா பிள்ளைங்க தப்புவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும் நம்ம பிள்ளைகளுக்கு. ஏதோ பேரும் பேருக்காக பிள்ளைகளை வளரக்கூடாது. இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு தாழ்மையாக நடந்து ஆண்டவரிடத்துல பல ஆசீர்வாதங்களை கைப்பற்றுகிறோமோ அதே போல் நம்முடைய பிள்ளைகளையும் நடக்க பழகி கொடுக்கணும். ஆனால் இன்னைக்கு நம்ம மாத்திரம் நடப்போம், ஆனால் பிள்ளைகளை விட்டுருவோம். சோதர இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி தான் விட்டுட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆறு லட்சம் புருஷர்கள் பார்த்தீங்களா, ஆறு லட்சம் புருஷர்கள், ஆறு லட்சம் புருஷர்களும் அந்த அருமையான அவங்க பிள்ளைகளுக்கு அந்த கற்பனைகளெல்லாம் சரிவர அவங்க சொல்லிக் கொடுக்க முடியாமல் போன ஒரு சம்பவம் இருக்குது. அதில் அந்த கற்பனைகளை அவங்க சரியாக சொல்லிக் கொடுக்க முடியல. அதனால் கடைசியில் இந்த முற்பிதாக்கள் வனாந்தரத்தில் அழிஞ்சு அந்த யோர்தானில் வந்து எல்லா ஜனங்களும் அவருடைய பின் சந்ததியார் வந்து நிற்கிறாங்க. அப்படி நிற்கும்போது அவங்க இடத்துல கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன கற்பனைலாம் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு கற்பனையும் தெரியாதுங்கிறாங்க. ஏன்னா இவங்களும் ஒழுங்காக கற்றுக்கல, ஒழுங்காக கை கொள்ளலை, பிள்ளைகளுக்கும் சரியாக கற்றுக் கொடுக்கல. கடைசியில் பார்த்தா ஒரு கற்பனையும் தெரியாமல் அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்தோத்திரம், யோசுவாவின் காலங்களிலே அந்த லேவியராகமத்திலிருந்து சில வசனங்களை பாதி எடுத்து அப்புறம் தான் உபாகமம் என்கிற ஒரு புஸ்தகம் எழுதப்படுது. எழுதப்பட்டு அவங்களுக்கு அதை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்க. அதை கொடுத்து அதுக்கப்புறம் தான் அந்த பிள்ளைகள் போகிறாங்க. இந்த முற்பிதாக்கள் ஒழுங்காக நடந்திருந்தாங்கன்னா, ஒழுங்காக தங்களை தாழ்த்திருந்தாங்கன்னா அவங்க பிள்ளைகள் வாழ்க்கையிலே அது நடந்திருக்கும். ஆனால் முற்பிதாக்கள் அவங்க என்ன செய்யலை, தங்களை தாழ்த்த மனசு இல்லை. அதனால் அவங்க பாதியிலே வனாந்தரத்தில் அழிக்கப்பட்டுட்டாங்க. அதனால் இப்போ அவங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தான் தாழ்மையாக ஆண்டவர் கற்றுக் கொடுக்குறாரு. பார்த்தீங்களா, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சோதனை. இங்கே ராஜாக்களுடைய நாட்களில் இருந்துச்சு தாழ்மை, ஆனால் அவங்க பிள்ளைகளுடைய காலங்களில் இல்லை. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களில் முற்பிதாக்களுக்கு அந்த அவங்க தகப்பன்மார்களுக்கு இல்லை, ஆனால் அவங்க பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுச்சு, அந்த தாழ்மையை தேவன் கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறம் தான் கற்பனைகள்லாம் கற்றுக் கொடுத்து அப்புறம் யோர்தானை கடக்க செய்கிறார். ஒரு அலையிலேயே சொல்லுவோமா? ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கி தாழ்மை என்று சொல்லுகிறது நிறைய பேருக்கு அது என்னமோ ஒரு கெட்ட காரியம் மாதிரி நினைக்கிறோம். சோதரம். அதனால் வரக்கூடிய ஆசீர்வாதம் விளைவுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆசீர்வாதம் பாருங்கள். இப்போ என்ன சொல்கிறார் ஆகாம பார்த்து, நீ என்னை தேடுனதுனால, என்னை தாழ்த்தினதுனால, என்கிட்ட தாழ்த்தினதுனால இன்னைக்கு நான் உன்னை என்ன பண்ணுறேன், மேன்மைப்படுத்துகிறேன். ஒரு அலையிலேயே சொல்லுவோமா, இன்னைக்கு நான் உன்னை ஸ்தோத்திரம் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி அவர் தமது நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். சார், அதனால் நல்லா ஜெபிங்க, கர்த்தருடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்க. நிச்சயமாக தேவன் நம்மை நடத்துவார். ஆகவே ஸ்தோத்திரம், இந்த கால வேளையிலே தாழ்மை வந்து நமக்கு ரொம்ப அவசியம் என்பதை நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ளணும். நீங்கள் தாழ்த்துனீங்கன்னா உங்கள் உங்களுடைய ஃப்யூச்சர் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்த்து நின்னீங்கன்னா எந்த விஷயத்தையும் கேட்க மாட்டேன், நான் செய்ய மாட்டேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, அப்படி இப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் பட்டு பட்டுன்னு அறுத்து கட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் தாழ்மை உங்கள்கிட்ட விட்டு உங்களை விட்டு போயிடும். சோத்திரம். அப்புறம் உங்கள் சந்ததிக்கு கூட அது போய் சேராது. அதனால் என்ன நீங்கள் சேகரித்து வைக்கிறீங்களோ அதுதான் நம்ம சந்ததிக்கு போய் சேரப்போகுது. நீ தாழ்மையை சேகரிச்சீங்கன்னா தாழ்மை போய் சேரும். நீ வேண்டாம் வெறுப்பை சம்பாதிச்சா அதுவும் போய் சேரும். கீழ்ப்படியாமல் சம்பாதிச்சா அதுவும் போய் சேரும். நம்ம என்னத்தை சம்பாதிச்சு வைக்க போகிறோமோ அதுதான் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அதனால் இஸ்ரவேல் ஜனங்கள் சம்பாதிச்சு வச்சது தான் பிள்ளைங்க தலையில் போச்சு. ஆனாலும் ஆண்டவர் இறங்கி அவங்களுக்கு அந்த கற்பனைகளை மறுபடியும் கற்றுக் கொடுக்குறார், மறுபடியும் கற்றுக் கொடுத்து கொண்டு போகிறார். அந்த மாதிரி எல்லா நேரத்துலையும் ஆண்டவர் இறங்குவாரான்னு சொல்ல முடியாது. அதனால் ஜாக்கிரதையாக இருந்து மனம் திரும்புறது நமக்கு ரொம்ப அவசியம். நீங்கள் இன்னொரு வசனத்தை நீங்கள் படிங்க. இப்போ நீங்கள் ஸ்தோத்திரம் படிங்க பார்க்கலாம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பன்னெண்டு ஏழு படிங்க. ரெண்டு நாளாகமம் பன்னெண்டு ஏழு. ம் ரெண்டு நாளாகமம் பன்னெண்டு ஏழு. என்னப்பா இல்லையா?
அவர்கள் தங்களை தாழ்த்தினதை கர்த்தர் கண்டபோது கர்த்தருடைய வார்த்தை செமாயாவுக்கு உண்டாகி அவர் சொன்னது, அவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள், ஆகையால் அவர்களை அழிக்க மாட்டேன்.
ம் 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 ம்
உன் உக்கிரம்
பாருங்கள், அவர்கள் என்ன செஞ்சாங்க? தங்களை
தாழ்த்தினார்கள்,
தாழ்த்தினார்கள். அதனால் நான் அவங்களை என்ன செய்ய மாட்டேன், அழிக்க மாட்டேன்.
அழிக்க மாட்டேன்.
தாழ்மைக்குள்ளே எவ்வளோ ரகசியம் இருக்கு பாருங்க. ம் தாழ்மைக்குள்ளே எவ்வளோ ரகசியம் இருக்கு பாருங்க. அவங்க என்னை தாழ்த்தினாங்க, என்கிட்ட தாழ்த்திட்டாங்க, அதனால் இனிமேல் நான் அவங்கள அழிக்க மாட்டேன், முடிஞ்சிடுச்சு. அப்போ ஒரு வாழ்க்கையில் வர்ற அழிவுக்கு மெயின் காரணம் என்னென்னா பெருமை. அந்த பெருமை வரும்போது தான் அழிவு கூட வருது. அல்லேலூயா.
நம்ம என்ன நினைக்கிறோம், அதனால் செத்தா இதனால் செத்தா அப்படி போனான்றோம். ஆனால் இங்கே என்ன சொல்றாரு? நல்லா படிங்க, நல்லா படிச்சு பாருங்க, இன்னொரு முறை படிங்க.
அவர்கள் தங்களை தாழ்த்தினதை கர்த்தர் கண்டபோது
அவள் தங்களை தாழ்த்தினதை கர்த்தர் கண்டபோது கர்த்தருடைய வார்த்தை செமையாவுக்கு உண்டாகி அவர் சொன்னது, அவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள், ஆகையால் அவர்களை அழிக்க மாட்டாங்க.
கர்த்தருடைய வார்த்தை செமாயாவுக்கு உண்டாகி அவர் சொன்னது, அவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள், ஆகையால் அவர்களை அழிக்க மாட்டேன்.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக சொல்றாரு பாருங்க. அவர்கள் தாழ்த்தினார்கள், அதனால் அவர்களை அழிக்க மாட்டாங்க. அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா. சோத்திரம். அழிவுக்கு முன்னானது அகந்தை, மேட்டிமை, இதெல்லாம் வரும்போது தான் நமக்கு இந்த பிரச்சனை வருது. நீங்கள் அழிவை சம்பாதிக்காமல் இருக்கணும்னா ஒன்றே ஒன்று செய்யணும், உங்களை தாழ்த்தணும். தேவன் உங்கள் மத்தியில் இறங்கி வருவார். ஒரு அலையிலே சொல்லுவோமா? எப்போதும் தாழ்மையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதான் எப்போதும் பயந்திருக்கிற மனுஷன், எப்போதும் பயந்திருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்ன அங்கே சொல்கிறாரு பார்த்தீங்களா? அதனால் நம்ம தாழ்த்திட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம அழிவை தடுத்து நிறுத்த முடியும். அழிவை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரே ஒரு வழி தாழ்மை தாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, தாழ்த்தி யாரெல்லாம் ஆண்டோடைய பாதத்தில் விழுறாங்களோ தேவன் அவங்களை தூக்கி எடுக்கிறார் பாருங்க, கண்டிப்பாக தூக்கி எடுக்கிறார். சோத்திரம். இன்னொரு வசனம் படிங்க, ரெண்டு நாளாகவும் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன் பன்னெண்டாம் வசனம் படிங்க. ரெண்டு நாளாகவும் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி
இப்படி அவன் நெருக்கப்படுகையில் நாம் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
எப்படி சொல்லுங்க?
மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
மிகவும் தன்னை தாழ்த்தினான். அடுத்தது.
அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இரங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார்.
ம் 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 ஸ்தோத்திரம்.
கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தான்.
ம் ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. மனாசேனுடைய வாழ்க்கையில ஒரு தாழ்மை வந்த பிறகுதான் மறுபடியும் ராஜ்ய பாரத்தில் கொண்டு போய் ஏற்றி வைக்கிறார். பார்த்தீங்களா? அப்போ தாழ்மை இல்லைன்னா இருக்கிறதெல்லாம் பறிக்கப்படும் என்கிற அந்த காரியத்தை மனாசேன் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். நல்லா கவனிக்கணும். தாழ்மை நமக்கு ரொம்ப அவசியம்.
எந்த அளவுக்கு நம்ம தாழ்த்துறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் உருப்பட முடியும் என்பதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். சோதரம். மனாசே தன்னுடைய வாழ்க்கையில தன்னை எவ்விதமாய் தாழ்த்துகிறார் பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமான ஒரு தகவல்கள். சோதரம். இன்னைக்கு தாழ்மைன்னா என்னன்னு கேட்குற உலகத்தில் இப்படி ஒரு கூட்டம் இன்னைக்கு ஆண்டவர் ஆராதிக்கிறாங்கன்னா பெரிய ஆச்சரியம்தான். அதனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஸ்தோத்திரம். ஒரு தாழ்மை இன்றைக்கி நமக்கு ரொம்ப அவசியம். இன்றைக்கி தாழ்மை இருந்தால் தான் நம்முடைய பின் சந்ததி கூட நமக்கு நல்லா நிலைக்க போகுது. அதனால் நம்ம என்ன இப்போ கற்றுக்கிறோமோ அதுதான் பின்னாடி சந்ததிக்கும் வரப்போகுது. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள், இன்றைக்கு நம்ம செய்கிற எல்லா விஷயமும் ஒரு சொத்து தான். அது ஒரு நமக்கு ஒரு சொத்து மாதிரி. அதை நம்ம என்ன செய்கிறோம்? சேர்த்து வைக்கிறோம். அதுதான் நம்ம பிள்ளைகளை நான் கடைசியாக நடத்த போகிறது. நம்ம எந்த அளவுக்கு தாழ்மையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் நடத்துவார். நம்முடைய குடும்பங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பின் சந்ததிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் அவ்விதமாக தேவ சமூகத்திலே உங்களை தாழ்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நீங்கள் ஒன்று படிங்க, யாக்கோபு நாலு பத்து படிங்க. யாக்கோபு நாலு பத்து சீக்கிரம் படிங்க.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். சோத்திரம். பார்த்தீங்களா? ஆண்டவருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை என்ன செய்வார்? உயர்த்துவார். எல்லாரையும் இல்லை. சோத்திரம். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் நீங்கள் என்ன செய்யணும்? அடங்கி இருக்கணும். அதுக்கு தாழ்மை வேணும். தாழ்மை இல்லாமல் அடங்குகிறது முடியாது. அடங்கி இருக்கிற அனுபவம் ஒரு மனுஷனுக்கு வேணும்னா தாழ்மை வேணும். அவங்க சில கூட சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அடங்கவே மாட்டாங்க, அடங்கவே மாட்டாங்க, யாருக்கும் அடங்க மாட்டாங்க. ஒரு தாழ்மை இருக்காது, ஒரு பொறுமை இருக்காது, ஒரு சின்ன வார்த்தையை கூட சகிக்க மாட்டாங்க. இவங்களை வச்சு என்ன பண்ணுறதுன்றீங்க? இவங்களுக்கும் ஆபத்து தான், அவங்க பின் சந்ததிக்கும் ஆபத்து தான். நம்ம இவங்களும் சரியான பாதையில் போக முடியாது. பின் சந்ததி சுத்தமாக வராது, அவுட்டு. பின் சந்ததியை தொட்டே பார்க்க முடியாது, ஒருத்தரை கூட ஆதாயப்படுத்த முடியாது. இவங்க குணம் மாறுற வரைக்கும் யாரும் கிட்ட வர மாட்டாங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் சிறு சிறு சிறுனே உணர்ந்துக்கிட்டு இருப்பாங்க, ஒரு தாழ்மை இருக்காது. இந்த மாதிரி ஜனங்களை நீங்கள் நல்லா குறித்து வச்சு பாருங்க, அவங்களால ஒரு காரியம் நடக்காது. நடக்கிற மாதிரி தெரியும், நடக்காது. எப்படிங்க? நடக்கிற மாதிரி வரும், எல்லாம் கை கூடுற மாதிரி வரும்.
ஆனால் எதுவுமே நடக்காது. அவங்க வாழ்க்கையில் தேவன் எதையும் விரும்ப மாட்டார். ஏன்னா அவங்கள ஆண்டவர் உற்று பார்க்கிறார், அவங்க தாழ்மையை பார்க்கிறார். அந்த தாழ்மை அவங்கள்ட்ட இல்லை. அதனால இப்போ ஆண்டவர் ரொம்ப வருத்தப்படுறார், நொந்து போயிட்டார். எப்போ பார்த்தாலும் முறுமுறுக்கிறது தான், எப்போ பார்த்தாலும் சைடில் பேசுகிறது தான், எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை ஏதாவது நொந்து போகிற அளவுக்கு பண்ணுறது, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறது, இதெல்லாம் வந்து எதுலேயுமே சேராதவர்கள். இவங்களுக்கு மாத்திரம் இல்லை ஆபத்து, இவங்க பின் சந்ததியும் அது பாதிக்குது. அவங்களுக்கு அந்த அறிவே கிடையாது. நான் இப்படி இருக்கிறதுனால என்னுடைய குடும்பம் பாதிக்கப்படுது, என்னுடைய பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க, என் பிள்ளைகள் எல்லாம் அந்த சூழ்நிலைக்கு மாறிடுறாங்க, என்னை எப்படி அவங்க நேசிக்கலையோ அது மாதிரி தானே என் பிள்ளைகளையும் நேசிக்காம விட்டுருவாங்கங்கிற அந்த அறிவு இல்லை, அறிவு இல்லை. அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் பாருங்க அப்படிதான் இருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று மாறி ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லியும் ஒரு தாழ்மைங்கிற அந்த வலிக்கே இடம் இல்லை. அல்லேலூயா. ஆமாம், தாழ்மை கிடையாது, சுத்தமாக தாழ்மை கிடையாது. அதனால் இந்த தாழ்மை இல்லாதனால அவங்களும் உயரல, அவங்க பின் சந்ததியிலேருந்து ஒருத்தரையும் ஆண்டவருக்குள்ளே உயர பண்ணல. எல்லாம் கஷ்டப்படுறவன் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கான். ஆசீர்வாதத்தை இழந்தவங்க ஆசீர்வாதத்தை இழந்தவங்களாக தான் இருக்காங்க. யாரையும் மீட்க முடியாது. காரணம், இவங்களுக்குள்ள ஒரு தாழ்மை வரும் வரை கர்த்தர் யுத்தம் பண்ண மாட்டார். ஆண்டவர் சொன்னார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன்னு. யாருக்கு? தன்னை தாழ்த்துறவங்களுக்கு தான், எல்லாருக்கும் கிடையாது. எத்தனை வருஷம் ஆகி இன்னும் சிலர்லாம் ஆண்டவருக்கு தன்னை தாழ்த்தாமல் இருக்காங்க தெரியுமா? இன்னும் ஒரு தாழ்மை கிடையாது. ஒரு சின்ன காரியத்தை கூட ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு சின்ன காரியத்தை கூட ஏற்றுக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் எதையாவது திடுக்கிடும் தகவல்கள், திடுக்கிடும் தகவல்கள், திடீர் திடீர்னு கோபம், திடீர் திடீர்னு எரிச்சல், திடீர் திடீர்னு பேசுறது. சோத்திரம். இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படாதவர்கள், இவங்கெல்லாம் இயேசுவின் அன்பை உணராதவர்கள், இவர்களெல்லாம் இயேசுவை அறியாதவர்கள். இயேசு இருக்கிறார், இயேசு இருக்கிறார் என்று இவர்களை தங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்குள் இருக்கிறது உண்மையான இயேசு இல்லை, அவங்களுக்குள்ள இருக்கிறது ஒரு ஒளியின் தூதன், ஒரு நடிக்கிறான். இயேசு மாதிரி ஒருத்தன் உள்ள இருந்து நடிக்கிறான். அந்த நடிப்பு தான் அவங்களை என்ன பண்ணுது? தாழ்மைக்கு விரோதமாக ஜீவிக்க பண்ணுது. சோதரர், எத்தனை ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் தெரிந்திருந்தாலும் ஆனால் ஒரு தாழ்மை இல்லைன்னா நம்ம எங்கே நிற்போம்னு கொஞ்சம் புரிஞ்சுன்னு பாருங்க. நம்ம மாத்திரம் இல்லை, நமக்கு பிரியமானவங்களும் அப்படிதான். ஒரு வசனம் படிங்க, ஒரே ஒரு வசனம் படி பார்க்கலாம். மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் நாலாவது வசனம் படி பார்க்கலாம். மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் நாலாவது வசனம். ம் ம் இந்த பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாக இருப்பான்.
ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான்.
பிள்ளைகளை போல தாழ்த்தணும், பிள்ளைகளை போல தாழ்த்தணும். என் செல்லம் என் கண்ணு ஓடி வா அப்படின்னு சொல்லும்போது அந்த பிள்ளை ஓடி வந்து அப்பா அம்மான்னு சொல்லி பிடிச்சி கட்டிக்கிட்டு பாருங்க. அந்த மாதிரி உள்ள ஒரு அன்பு நமக்குள்ளே இருக்கணுங்க. அப்போ தான் பரலோக ராஜ்யத்தை நம்ம பிரவேசிக்க முடியும். இப்போ ஒட்டு மொத்தமாக பரலோக ராஜ்யம் போகணுன்னாலே தாழ்மை தான் வேணும். தாழ்மை இல்லாதவர்களுக்கு பரலோக ராஜ்யம் இல்லை. பார்த்தீங்களா? நீ ரட்சிக்கப்பட்டு எவ்வளோ வேதனைன்னு இப்போ புரிஞ்சுங்க. நீ ரட்சிக்கப்பட்ட பிறகும் ஒரு மனுஷனுக்குள்ள தாழ்மை இல்லைன்னா அவன் பரலோக ராஜ்யம் வரமாட்டான்னு சொல்கிறார் இந்த வசனத்தை வச்சு. அதனால் தாழ்மை உள்ள மனுஷனுக்கு மாத்திரம்தான் பரலோகம். அதனால் பரலோகம் வேணுமா? பரலோகம் போகணுமா? நம்ம பின் சந்ததி பரலோகம் வரணுமா? இந்த பூமியில் தாழ்த்தணும். சோத்திரம். இந்த பூமியில் நீ செவிடனாக இருக்கணும், இந்த பூமியில் நீ குருடனாக இருக்கணும். ஸ்தோத்திரம். எதையும் கண்டுக்க கூடாது. நீ ஆண்டவருக்கு முன்பாக மாத்திரம் நிற்கணும். அவர் சொல்கிறத மாத்திரம் கேட்கணும். ஆண்டவர் சமூகத்தில் உன்னை தாழ்த்தணும். அதை தான் வேதம் சொல்கிறது, என் தாசனை இல்லாமல் செவிடன் யார், என் தாசனை இல்லாமல் குருடன் யார் என்றார். அந்த மாதிரி நாம் ஒவ்வொருத்தரும் எந்தெந்த விஷயத்தில் தலையிடணுமோ அதில் தான் தலையிடணும். ஆனால் தாழ்மையை மாத்திரம் விட்டு கொடுக்கக்கூடாது, யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு உண்மையான தாழ்மையை நீங்கள் பார்த்துக்கணும். அந்த தாழ்மையை கண்டு தான் கர்த்தர் நம்ம பரலோக ராஜ்யம் கொண்டு போக போகிறார். அதனால் தேவனுடைய ராஜ்யம் நமக்கு முன்பாக நிற்கிறது. நாம் தாழ்த்தி பிழைப்போம் என்றால் அதை நாம் சுதந்திரிப்போம். சோதனை நம்ம கையில் தான் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்துட்டார். உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்க. சோதனை உனக்கு என்ன ஆசீர்வாதம் வேணுமோ எடுத்துக்க. உனக்கு தாழ்மை இருந்தால் உனக்கு பரலோகம். ஸ்தோத்திரம். உனக்கு பெருமை இருந்தால் உனக்கு நரலோகம். உனக்கு எது வேணுமோ எடுத்துக்க, நான் உனக்கு முன்னாடி வச்சுட்டேன். ஸ்தோத்திரம். அதனால் உனக்கு தேவையானதை இப்போ நீ தெரிந்து கொள் என்று கர்த்தர் சொல்லிட்டார். இப்போ இன்றைக்கி நம்ம தெரிந்து கொள்வோமா? அப்படியே எல்லாரும் கரங்களை வைத்துக்க பார்க்கலாம். ஆண்டவரே, நான் இப்போ எந்த கோலத்தில் இருக்கேங்கிறத எனக்கு நீங்கள் வெளிப்படுத்தியிருக்கீங்க. இன்னையிலேருந்து எனக்குள்ள ஒரு மாற்றத்தை கட்டளையிடுங்க. நான் உங்கள் சமூகத்தில் தாழ்த்தாதனால என் பின் சந்ததி பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டீங்க. அதுக்காவது என்னுடைய வாழ்க்கையில் என் தாழ்மையை நான் கொண்டு வர எனக்கு உதவி செய்யுங்கப்பா. எனக்கு இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. நான் அதிகமாக தாழ்த்தணும் ஆண்டவரே. இன்னும் நான் தாழ்மையில் நடக்கணும் ஆண்டவரே. இன்னும் எந்தெந்த விஷயத்தெல்லாம் என்னால் தாழ்த்த முடியலன்னு நீங்கள் பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் ஒரு தாழ்மையை கற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க. இதன் மூலமாக தான் நான் பரலோகம் வரணும். இதன் மூலமாக தான் இதன் மூலமாக தான் நான் தீங்கெல்லாம் இந்த பூமியில் மேற்கொள்ள முடியும் என்கிற அந்த காரியத்தை எனக்கு வெளிப்படுத்திட்டீங்க. இதன் மூலமாக தான் என் பின் சந்ததி ஆசீர்வதிக்கப்படுங்கிறத எனக்கு நீங்கள் வெளிப்படுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. தொடர்ந்து விதமாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். எல்லா தீமைக்கும் பொல்லாப்புக்கும் சாசம் கண்ணிக்கும் விளக்கும் அதிசயங்களை காணப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளை காலை ஐந்து மணிக்கு சந்திப்போம். God bless you.